பத்தாண்டுகளில் செய்ததென்ன? இப்ப மட்டும் இப்ப மட்டும் நாங்கள் வந்தால் முறைப்படி காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுப்போம் என்கிற வார்த்தையை பதிவு செய்ய முடியுமா? பதிவு செய்தால் அங்கே பாரதிய ஜனதா தோற்றுவிடும் கர்நாடகாவில். அப்ப அந்த மாநில தேர்தல் வெற்றிக்காக தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறி கொடுக்க நீங்கள் தயாராகிட்டீர்கள். எங்களை மனிதர்களாகவே மதிக்கலை. எங்களுக்கு உயிருக்கு, உணர்வு இருக்கு, எங்கள் உரிமை என்று எதையுமே நீங்கள் பார்க்கல. அப்படி பார்த்திருந்தால் எங்கள் உரிமைக்காக நின்றிருப்பீர்கள். ஆனால் இந்தியம் பேசுவீர்கள், தேசியம் பேசுவீர்கள், ஒற்றுமை பேசுவீர்கள், இறையாண்மை பேசுவீர்கள், தேசப்பற்றுன்னு சொல்வீர்கள். அது தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? கன்னடர்களுக்கு இருக்காது, மலையாளிகளுக்கு இருக்காது. நாங்கள் தண்ணி கேட்டால் தரமாட்டீர்கள். தவிச்ச வாய்க்கு நமக்கு தண்ணி தராதவனுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு? நம்ம வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத இந்த கட்சிகளுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு? நம்ம உரிமையை பெற்றுத்தர போராடாத முன்வராத கட்சிகளுக்கு எதற்கு நம்ம ஓட்டு? ஏதாவது பேசுவாரா ஐயா ஸ்டாலின்? அது உதயநிதி எல்லாம் வந்து இந்த காவிரி நதிநீர் உரிமை அப்படி ஏதாவது பேசுவாரா? முந்தா நாள் வரைக்கும் நம்முடைய மீனவர்களின் படகுகளை ஏறி சிங்கள ராணுவ வீரன் இரும்பு கம்பியால் தாக்கி அழிக்கிறான் அடிக்கிறான். அதுக்கு யாராவது இங்க கண்டிச்சது உண்டா? இல்ல குரல் கொடுத்தது உண்டா? இது எவ்வளவு பெரிய கொடுஞ்செயல் என்று எட்டு முறை ஏழு முறை வர்ற பிரதமர் இந்த மண்ணின் மக்களின் ஓட்டத்தானே கேட்டு வர்றார். இந்த மக்கள்ல மூணு பேர் அடிச்சிருக்காங்க இன்னொரு நாட்டு ராணுவ வீரர், அது தப்புன்னு ஒரு கண்டிக்கலையா? கண்டிக்க கூடாதா? அது வருந்தத்தக்கது. அந்த மாதிரி செயலை இனிமே செய்யாதீர்கள் என்று ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்காரா? அவருக்கு எதுக்கு உங்க வாக்கு? எதுக்கு போடுறீங்க? பத்தாண்டுகள் ஆண்டுருச்சு பாரதிய ஜனதா. இனிமே வந்து என்ன செய்ய போகுது? அவரே சொல்றாரு, பத்தாண்டுகளா நான் மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இப்ப ஜெயிச்சு போனா நேரடியா விஷத்தை கொடுத்து கொன்றுவேன், அவ்வளவுதான். வேற என்ன செய்ய போறாரு? அதுக்கு முன்னாடி பத்தாண்டு காங்கிரஸ் ஆண்டுச்சு, என்ன நடந்துருச்சு? இருபது ஆண்டுகள் மன்மோகன் சிங்கும் ஐயா மோடியும் சேர்ந்து காலி பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு ஒரு நாட்டுல சொல்லு? ஏழ்மை ஒளிஞ்சிருக்கா? வறுமை மாறி இருக்கா? வேலையில்லா திண்டாட்டம் ஒளிஞ்சிருக்கா? தடையற்ற மின்சாரம் கிடைச்சிருக்கா? பயணிக்க நல்ல பாதை இருக்கா? குடிக்க தூய நீர் இருக்கா? படிக்க கல்வி இருக்கா? படிச்சா வேலை இருக்கா? இருக்கா? வேலை நீங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை நீங்களே, அதான் பக்கோடா வீங்கிறாங்க. பக்கோடா வித்தா கூட நல்ல வருமானம் வரும், பக்கோடா வீங்கிறது. ஏன் அமித்ஷா சொல்றாரு பக்கோடா விற்கலாம், பக்கோடா வித்தா நல்ல லாபம் வரும் அப்படின்னு. ஏன் பக்கோடா தின்னவன் டீ குடிப்பான். அவர் டீ வித்தவர் யாரு? அவர் டீ வித்தவர். பக்கோடா தின்னா டீ குடிப்பான், டீ வியாபாரம் நல்லா போகும். எப்படிப்பட்ட ஆளுகளை நீங்க தேர்வு பண்ணி பிரதமர் அமைச்சராக்கி நாட்டை கொடுத்து கொடுமை நடந்துருச்சு. நாடு ஒண்ணும் வளர்ந்ததா தெரியல. மோடியோட தாடி, முகத்துல தாடி மட்டும்தான் வளர்ந்ததா இருக்கு, எதுவும் வளரல. கொரோனாவுக்கு எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் பாருங்க. கொரோனா கொரோனாவுக்கு எல்லாரும் கைதட்டுங்க, எல்லாரும் மணி அடிங்க, எல்லாரும் கும்மி அடிங்க, குடவை போடுங்க, கொரோனா ஓடிடும்னாங்க. இவங்கள அன்னைக்கு தான் நினைச்சேன், சரி இவங்க எல்லாரும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசனை தாண்டி சயின்டிஸ்டா இருக்காங்களாடான்னு. என்ன கொடுமடா சாமி வா.
இங்கே நம்முடைய தாத்தா பொது உடைமை தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட போராளி, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கஞ்சியும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா பசையற்று போனோமடாங்கிறார் சிவானந்தம் ஐயா அவர்கள். நம்முடைய தாத்தா பட்டுக்கோட்டை பாலாறு ஓடுது தேனாறு ஓடுது, ஆனால் மக்கள் வயிறு தான் காயுதுங்கிறார். அதே நிலைதான், அதே நிலைதான் இன்னும். அப்ப அன்னைக்கு நம்ம தாத்தா போடும்போது பாலாறும் தேனாறும் கூட ஓடி இருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஆறும் ஓடலை, ஆறே இல்லை, ஆறு இல்லை. ஆற்றுக்கு உள்ளே, ஆற்று இரு கரைகளிலும் நாணல் தான் முளைக்கும் என் உடன் பிறந்தவனை. இந்த ஆற்றுக்கு உள்ளே மரங்கள் முளைத்திருக்கிறது என்றால் மணலை அள்ளி விட்டார்கள். மணலை அள்ளினவொடனே மண் வந்துடுச்சு, மண் வந்தோடனே மரம் முளைச்சிருச்சு. இதுல வேற இவன் தண்ணியே தர்றதில்லை, கடைமடைக்கு தண்ணி வரவில்லைம்பா. டேய், முதல் மடைக்கே வரலடா தண்ணி. இது பிரச்சனை இங்க. இவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. பருவத்திற்கு தண்ணீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றுக் கொடுக்கவில்லை என்றால் வேளாண் குடிமக்கள் வேளாண்மை செய்ய முடியாது. வேளாண்மை செய்ய முடியாது. விளைபொருட்கள் விளைச்சல் குறைகிற போது நாடு பசி பஞ்சம் பட்டினியை சந்திக்கும், ஏழ்மை வறுமையில் சிக்கி தவிக்கும்ங்கிற சிந்தனை இந்த தலைவர்களுக்கு கிடையாது. ஒரு நாடு, நாட்டு அதிகாரம் விவசாய கடனை தள்ளுபடி செய்யறேங்குது. விவசாயி ஏன்டா கடனாளி ஆனான்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க. ஒரு நாட்டுல விவசாயியே கடனாளி ஆயிட்டான்னா அப்புறம் நாடு பிச்சைக்கார நாடு தானே அர்த்தம். ஒரு நாட்டில் விவசாயி வாழ்றான் வளர்றான்னா அந்த நாடு வாழுது வளருது. ஒரு நாட்டில் விவசாயி வாழ முடியாம சாகுறான்னா இன்னைக்கு சாகுறான் உனக்கு செய்தி, நாளைக்கு நீ சோறு இல்லாம சாவாங்கிறது முன்னறிவிப்பு, எச்சரிக்கை. இதை கூட அறிந்து கொள்ள முடியாதா உனக்கு? இந்த ஆபத்தை உணர முடியாதா? நாளைக்கு என்ன நடக்கும்னு உன்னால கணிக்க முடியலையா? கணித்தார் ஒருத்தர், கணித்தார். பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். விளை நிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள்.